இந்த கொரோனா காலத்தெல்லாம் நீங்க பார்க்கலாம், டாக்டர் டே நைட்டு தூக்கம் இல்லாம எத்தனையோ போட்டுக்க துணி இல்லாம அவங்க போட்டுக்கிற இன்னர்ஸை மாத்தாம டே நைட்டு உழைச்ச டாக்டர்கள் எத்தனையோ பேர் வந்து இந்த தமிழ்நாட்டு ஹாஸ்பிட்டலா இருந்தாலும் சரி, அன்பா வேண்டி கேட்டுக்கிறேன், பெண் டாக்டர்களுக்கு மதிப்பு மரியாதையும் கொடுங்க, பாதுகாப்பு கொடுங்க, சேஃப்டி கொடுங்க, செக்யூரிட்டியை இன்க்ரீஸ் பண்ணுங்க, சிசிடிவி இன்க்ரீஸ் பண்ணுங்க. தனிப்பட்ட ஃப்ளோருக்கு மேலே போறாங்கன்னா அந்த பெண் டாக்டர் கூட ஒரு நர்ஸை, நிறைய டாக்டர்ஸுங்க வந்து சில டாக்டர்ஸுங்க வந்து டாக்டராக இருக்கக்கூடிய புதுசாக வரக்கூடிய டாக்டர் பெண்களை வந்து தவறான முறையில் அப்ரோச் பண்ணுறதும் உண்டு. அந்த கேஸை உடனே மேனேஜ்மெண்ட்டுக்கு எடுத்துகிட்டு போய் சொன்னாக்கா அந்த டாக்டரால் நிறைய ஆதாயம், நிறையா பிஸ்னஸ் வந்து நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு வருது, தயவு செய்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நடந்துக்குங்க, இதை எதுவும் பெருசுப்படுத்திக்காதீங்க அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய மேனேஜ்மெண்ட்டுங்களும் சில மேனேஜ்மெண்ட், நான் எல்லாரையும் சொல்ல வரல, சில மேனேஜ்மெண்ட்டை அதை பொருள்படுத்தாமல் அந்த டாக்டருங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க காலை வந்து குறுக்கியிருக்கிறாங்க. மீன்ஸ் ரெண்டு காலையும் சேர்த்து வச்சிருந்துக்கிறாங்க. இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா அந்த ரெண்டு காலையும் பிடிச்சி இப்படி ஒடிச்சிருக்கிறாங்க. ஸோ ஒரு ஆளால் கண்டிப்பாக ஒடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு கேங்காக சேர்ந்து தான் அந்த காலை பிடிச்சி ஒடிச்சு அதுக்கப்புறம் தன்னோட இச்சையை அவங்க தீர்த்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அந்த பெண்ணோட அந்த நகை இருக்கு இல்லைங்களா, வெறும் ஒரு ரெண்டு நகை மட்டும்தான், ரெண்டே ரெண்டு நகை மட்டும்தான் அந்த பொண்ணோட கையில் இருக்கு. மற்ற எல்லா நகத்தையும் வந்து பிடுங்கி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அந்த பெண்ணோட கண்ணுல விரலாலேயே கண்ணுக்குள்ள கையை விட்டு நோண்டி இருக்கிறாங்க. காது கிட்டெல்லாம் கடிச்சு கொதறி வச்சிருக்கிறாங்க. செஸ்ட் கிட்டெல்லாம் பெராண்டி வாயை போட்டு கடிச்சு. Hi friends, welcome to RedeXmedia. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற இந்த வீடியோவை பற்றி ரொம்ப மனசை உலுக்கி இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஒரு டாக்டர் பெண்மணி கல்கத்தாவில் ரேப் செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கு. ஆனால் ரேப்பும் கொலையும் ரொம்ப கொடூரமான முறையில் நடந்திருக்கு. கடைசி நிமிஷம் வரைக்கும் அந்த பெண் தன்னோட உயிரை காப்பாற்றிக்கிறதுக்காக போராடி இருக்கும் அந்த தருணம் நினச்சி கூட பார்க்க முடியாத ஒரு விஷயம். இது கல்கத்தாவில் நடந்த ஒரு பெண்மணிக்கு மட்டும் கிடையாது, உலகத்தில் வாழக்கூடிய அத்தனை பெண்களுக்கும் இது ஒரு பாதிப்பு, ஒரு தாக்கத்தை உண்டாக்கியிருக்கு. இந்த வீடியோவில் இந்த ரேப் அண்ட் மர்டர் செஞ்சது கேங் ரேப்பா, இல்லை ஒரு தனிப்பட்ட நபர் செய்தாரா, இல்லை இன்னும் இதில் யாரெல்லாம் இன்வால்மெண்ட் ஆயிருக்கிறாங்க, இல்லை ஹாஸ்பிட்டல் தரப்புலையும் இன்வால்மெண்ட் ஆயிருக்கா, இல்லை போலீஸ் வந்து ஏதாவது மூடி மறைக்கிறாங்களா அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து தெளிவாக நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் மெசேஜ் எல்லாம் இதில் இருக்குது. தயவு செய்து கடைசி வரைக்கும் இந்த வீடியோ பாருங்கள். இன்னைக்கு அங்கே நடந்த சம்பவம் நாளைக்கு நம்ம வீட்டில் வாழக்கூடிய பெண்களுக்கும் ஒரு பாதிப்பு உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் நம்ம பெண்ணை வந்து டாக்டர் படிக்க வைக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அங்கே நடந்த அந்த டாக்டருக்கு நம்ம பெண்ணுக்கு நாளைக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கே, இங்கே சேஃப்டி இருக்கா, இங்கே பாதுகாப்பு இருக்கா, நைட் ஷிஃப்டில் வேலை செய்யக்கூடிய பெண்களுக்கு எந்த வகையில் பாதுகாப்பு இருக்குது அப்படின்னு கேட்கக்கூடிய கேள்வி அனைத்து தாய்மார்களுக்கும் இந்த வீடியோ பொருந்தும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வாங்க வீடியோ. அந்த பெண் கடந்த ரெண்டு மூணு நாளாக ஹெவி ஹார்ட் ஒர்க், கிட்டத்தட்ட தேர்ட்டி ஃபைவ் ஹவர்ஸ் வரைக்கும் அவங்க ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. கடினமான உழைப்பு. ஸோ நைட்டு ஒரு மணிக்கு தான் அவங்க சாப்பிட்ருக்குறாங்க. மதியானம் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச், டின்னர் எதுவுமே இல்லை. நைட்டு ஒரு மணிக்கு சாப்பிட்ருக்குறாங்க. ஒரு மணிக்கு சாப்பிட்டுட்டு தன்னோட ஃப்ரெண்ட்ஸு, நண்பர் கூடலாம் உட்காந்து பேசிட்டு, அவங்களோட ஃப்ரெண்டு, ஃப்ரெண்டுன்னு சொல்ல முடியாது, கசன்னு சொல்லிக்கலாம், அவங்களுக்கு ஒரு மெசேஜை போட்டுட்டு இவங்க டயர்டாக இருக்குது அப்படின்னு படுத்து தூங்கிட்டாங்க. எங்கே தூங்கிட்டாங்க? அவங்களோட அந்த செமினார் ஹால்லேயே படுத்து தூங்கிட்டாங்க. ஏன்னா அவங்க செய்யக்கூடிய வேலை அந்த மாதிரி ரொம்ப டயர்டாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு கிடைக்கிற இடத்துல தான் அவங்களால தூங்க முடியும். ஸோ அந்த இடத்த பயன்படுத்தி அவங்க அங்கே ரெஸ்ட் எடுக்க தூங்கிட்டாங்க. மார்னிங் ஒரு ஏழு மணி இல்லை, ஏழுலேருந்து ஒரு ஏழரை மணி இருக்கும். ஒரு ஏழு மணிக்கு அந்த ரூமை க்ளீன் பண்ணோம் அப்படின்னு டோரை திறந்துருக்குறாங்க. ஹவுஸ் கீப்பிங் உள்ளே போயிருக்கிறாங்க. பார்த்த உடனே அந்த பெண் சடலமாக அந்த செமினார் ஹால் ஃபுல்லாக சேர் கீழே, டேபிள் கீழே ஃபுல்லாக பிளட். இது எப்படி நடந்தது, என்ன நடந்ததுன்னு உடனே ஹாஸ்பிட்டலோட மேனேஜ்மெண்ட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. மேனேஜ்மெண்ட்டு போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. போலீஸ் வந்து அந்த க்ரைம் சீனெல்லாம் எடுக்கிறாங்க. க்ரைம் சீனெல்லாம் எடுத்து அந்த ஏதாவது தடயங்கள் கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு தேடி கண்டுபிடிக்கிறாங்க. ரொம்ப ஆர்வமாக போயிட்டுருக்கு, இன்வெஸ்டிகேஷன்லாம் நடந்துகிட்ருக்கு. அப்போது சிசிடிவி ஃபுட்டேஜில் ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு பார்க்கும்போது சிசிடிவி ஃபுட்டேஜில் ஒரு தனிப்பட்ட நபர் அதில் ஐடென்டிஃபை ஆகுறாரு. ஏன் தனிப்பட்ட நபர் தனியாக ஐடென்டிஃபை ஆகுறாருன்னா, இங்கே இருக்கக்கூடிய மக்கள், அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய மக்கள் அவரை தான் ஐடென்டிஃபை பண்ணாங்க. அவரும் அவங்க சொல்லக்கூடிய நபரும் ரெண்டு பேரும் மேட்ச் ஆகுது, ஒத்து போகுது. அவரை உடனே அரெஸ்ட் பண்ணுறாங்க. அரெஸ்ட் பண்ணி விசாரித்து கேட்கும்போது அவருக்கும் அந்த கொலைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப போராட்டமாக வாதங்கள் வைக்கப்படுது. முன்னுக்கு புறம்பாக வந்து நிறைய விஷயங்கள் வந்து பேசப்படுது. ஸோ போலீஸ் வந்து அந்த தேர்ட் டிகிரி ட்ரீட்மெண்ட் அப்படின்னு ஒன்று இருக்கும். அதை செய்யும்போது அவர் ஆமாம் நான் தான் பண்ணேன் அப்படின்னு ஒத்துக்கினார். ஆமாம் நான் தான் பண்ணேன்னு ஒத்துக்கினார். நாங்கள் பண்ணோம் அப்படின்னு அவர் ஒத்துக்கல. அவர் எப்படி அங்கே உள்ளே வந்தார், அந்த சிசிடிவியில் எப்படி வந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூணு மணிக்கு அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் அவர் ஐடென்டிஃபை ஆகுறாரு. மூணு நாற்பதுக்கு அவர் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் அவுட்டில் ஐடென்டிஃபை ஆகுறாரு. ஸோ இந்த நாற்பது நிமிஷத்தில் இந்த ரேப் அண்ட் மர்டர் வந்து நடந்திருக்கு. இந்த ரேப் அண்ட் மர்டர் நடந்திருக்கக்கூடிய அந்த டைம் இவர் எதுக்கு அங்கே வரணும் அப்படின்னா, இவர் ஆல்ரெடி அதர் சிசிடிவி ஃபுட்டேஜில் இருக்கிறாப்புல இவங்க அந்த நபர் யார், அந்த நபர் அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ணி அந்த சிசிடிவி ஃபுல்லாக செக் பண்ணும்போது அந்த நபர் நிறைய வாட்டி வந்து வந்து போயிருக்கார். ஏன்னா அந்த ஹாஸ்பிட்டலில் அவங்களுக்கு தெரிஞ்சவங்க யாரோ ஒருத்தர் வந்து அட்மிஷன் போடப்பட்டிருக்கு.
ஸோ அட்மிஷன் போட்டிருக்கிறாங்க. அந்த பேஷண்ட் அந்த வார்டில் தான் இருக்கிறாங்க. அவங்கள பார்க்குறதுக்கு வந்து போயிட்டு இருக்கக்கூடிய இந்த நபர் ஒரு ட்ரக்ஸ் அடிக்ட். யார்? இந்த சஞ்சய் ராய்ன்ற நபர் ஒரு drugs addict. So drugs addict மட்டும் இல்லை, இவரை சார்ந்து இன்னும் நிறைய விஷயங்கள் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. அதை நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். ஸோ இந்த போலீஸ் எல்லாம் விசாரித்து இன்வெஸ்டிகேஷன் மூவ் ஆகுது. நிறைய விஷயங்களை வந்து ஐடென்டிஃபை பண்ணுறாங்க. அந்த ஐடென்டிஃபை பண்ணி கேட்கும் போது தான் அந்த சஞ்சய் ராய் வந்து கொடுக்கக்கூடிய அந்த மெசேஜ், அவர் ஒத்துக்கின அந்த விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இவர் என்ன இவரோட ப்ரொஃபஷ்னல்னா, இவர் வந்து ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் வாலண்டரி ஜாபாக இருக்கிறாரு. இவரோட ஜாப் என்னன்னா, போலீஸ் ஆஃபீஸருங்களுக்கும் போலீஸ் ட்ரைனிங்கில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் பாக்ஸிங் சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு நபர். அதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய அந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய எல்லாரையும் ஐடியா மீன்ஸ் அந்த ஃப்ரெண்ட்ஷிப் நல்ல ஒரு ரேப்போ வச்சு அசைன்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டில் ஜாயின் ஆகிறாரு. அசைன்மெண்ட் டிபார்ட்மெண்ட்னா நிறையா போலீஸுங்க வந்து இடமாற்றங்கள் செய்வாங்க இல்லைங்களா, அந்த டிபார்ட்மெண்ட் துறையில் இவர் ஜாயின் ஆகிறாரு. ஒரு அத்தாரிட்டி பர்சனாக வந்து ஜாயின் ஆகிறாப்புல. ஸோ அந்த இன்ஃப்ளூயன்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி தான் இன்றைக்கி ரேப் அண்ட் மர்டரில் நிறைய விஷயங்களை வந்து மறைக்கப்படுது. ஏன்னா இந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட் ஆல்ரெடி இவர் உள்ளே இருக்கிறதுனால நிறைய விஷயங்களை வந்து ஐடென்டிஃபை பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இந்த பெண்ணோட கேங் ரேப் மாதிரி இருக்குது, இல்லை நார்மல் ரேப் மாதிரி இருக்குன்னு யோசிக்கிறதுக்குள்ளேயே அந்த ஹாஸ்பிட்டலோட சந்தீப் கோஷ் வந்து அவரோட வாதத்தை வந்து முன்ன வைக்கிறாரு. இல்லை, நைட்டு மூணு மணிக்கு செமினார் ஹால்குள்ளே இவங்க ஏன் போனாங்க அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கிறாரு. போலீஸ் தரப்புல இருந்து என்ன சொல்லுதுன்னா, அவங்க பேரண்ட்ஸுக்கிட்ட போலீஸ் வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, உங்கள் பொண்ணு வந்து சூசைட் அட்டம்ப்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. ஸோ இந்த சூசைட் அட்டம்ப்ட்டுக்கும் அந்த பெண்ணோட உடம்பு ஃபுல்லாக ரத்தம் இருக்கிறதுக்கும் உடம்பெல்லாம் செதுக்கப்பட்டிருக்கிறதுக்கும் சம்பந்தமே இல்லை. ஒரு பொண் சூசைட் பண்ணிக்கணும்னா ஹேங் பண்ணிக்கலாம், இல்லை அந்த பில்டிங்லேருந்து குச்சிருக்கலாம், இல்லை பாய்சன் சாப்பிட்ருக்கலாம், இல்லை ஒரு இன்ஜெக்ஷன் எடுத்துருக்கலாம் ஆஸ் அ டாக்டராக. பட் அந்த மாதிரி உடம்பை செதைச்சி யாரும் சாகணும் அப்படின்றது யாருமே விரும்ப மாட்டாங்க. ஸோ இதில் ஒரு மர்மம் இருக்குது. இன்னும் நிறையா விஷயங்கள் வந்து அட்டாப்சி ரிப்போர்ட்டில் வந்து என்ன சொல்ல வருதுன்னா, அட்டாப்சி ரிப்போர்ட்டு ஸ்டேட்மெண்ட் பிரகாரம் அந்த பெண்ணு ப்ரைவேட் பார்ட்டில் கிட்டத்தட்ட hundred and fifty M L semens எடுக்கப்படுது. ஸோ இந்த ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி செமன்ஸ் வந்து ஒரு ஹியூமன் பாடியில் வர்றதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு இல்லை. மேக்ஸிமம் ரெண்டு எம்எல் வரலாம், இல்லை மூணு எம்எல் வரலாம். ஒரு மனுஷன் ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா ஒரு மேக்ஸிமம் ஒரு அஞ்சு எம்எல்குள்ளே வரலாம். ரொம்ப நாள் அவர் எதுவுமே செய்யாமல் இருந்தாருன்னா ஒரு ஃபைவ் எம்எல் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி எம்எல் வரத்துக்கு இது குதிரையோ இல்லை எலிஃபெண்ட்டோ கிடையாது. குதிரைக்கும் எலிஃபெண்ட்டுக்கும் ஒரு ஐம்பதுலேருந்து நூறு எம்எல்ல தான் வருமே தவிர நூற்றி ஐம்பது எம்எல் வர்றதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு இல்லை. ஸோ இது முழுக்க முழுக்க ஒரு பெரிய கேங் ரேப்பாக தான் நடக்கப்பட்டிருக்கு. கேங் ரேப்பாக நடக்கப்பட்டிருந்த இன்னொரு சந்தேகம் வருது அப்படின்னா, அந்த பெண்ணோட அந்த பெண்ணை ப்ரைவேட் பார்ட்டில் இவங்க தவறான முறையில் செய்யறதுக்கு முயற்சி பண்ணும்போது அந்த பெண் தன்னோட காலை வந்து குறுக்கியிருக்கிறாங்க. மீன்ஸ் ரெண்டு காலையும் சேர்த்து வச்சிருந்துக்கிறாங்க. இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா அந்த ரெண்டு காலையும் பிடிச்சி இப்படி ஒடிச்சிருக்கிறாங்க. ஸோ ஒரு ஆளால் கண்டிப்பாக ஒடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு கேங்காக சேர்ந்து தான் அந்த காலை பிடிச்சி ஒடிச்சு அதுக்கப்புறம் தன்னோட இச்சையை அவங்க தீர்த்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அந்த பெண்ணோட அந்த நகை இருக்கு இல்லைங்களா, வெறும் ஒரு ரெண்டு நகை மட்டும்தான், ரெண்டே ரெண்டு நகை மட்டும்தான் அந்த பொண்ணோட கையில் இருக்கு. மற்ற எல்லா நகத்தையும் வந்து பிடுங்கி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அந்த பெண்ணோட கண்ணில் விரலாலேயே கண்ணுக்குள்ள கையை விட்டு நோண்டி இருக்கிறாங்க. காது கிட்டலாம் கடிச்சு கொதறி வச்சிருக்கிறாங்க. செஸ்ட்டு கிட்டலாம் பெராண்டி வாயை போட்டு கடிச்சு கொதறி வச்சிருக்கிறாங்க. அந்த பெண்ணோட ப்ரைவேட் பார்ட்டில் முடிஞ்ச வரைக்கும் ஏதோ ஒரு ராடோ இல்லை ஏதோ ஒரு ஐட்டம் திங்ஸை வச்சு குத்தி அந்த செமனை வந்து டிஸ்ட்ராய் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. பட் இது எல்லாம் ஆயும் அந்த இடத்துல அந்த பெண் எப்படி அந்த செகண்ட் வரைக்கும் துடி துடிச்சு போயிருப்பா, எவ்வளோ வேதனையோடு அந்த பொண்ணு போராடி இருப்பா. ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு பொண்ணு இருக்கலாம். ஒரு ஒரு அப்பா அம்மா வந்து இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் உங்கள் வீட்டில் ஒரு பொண்ணு இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் நம்பிக்கையோட இந்த நீட் தேர்வு எழுதி இந்த டாக்டர் பட்டத்துக்கு நீங்கள் படிக்கிறதுக்கு அனுப்புவீங்களா? கண்டிப்பாக முடியாது. அந்த பெண் எவ்வளோ கஷ்டப்பட்டு கிட்டத்தட்ட வருஷமா அஞ்சு வருஷத்துலேருந்து பத்து வருஷமா எம்பிபிஎஸ் பட்டப்படிப்பு படித்து அவங்க டே நைட்டு படித்து கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு வயசுலேருந்து ஒரு முப்பது வயசு ஆகும்போது தான் முழுமையாக அவங்க டாக்டராக வந்து வெளியே வராங்க. அது வரைக்கும் அவங்க விழுந்து விழுந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ புக்ஸ் எல்லாம் டே நைட் அவங்க படிக்கணும்னு உங்களுக்கு தெரியுமா? ப்ராக்டிக்கலாகவும் திரிட்டிக்கலாகவும் எவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சிருப்பாங்க, எவ்வளோ பணத்தை செலவு பண்ணியிருப்பாங்க, எவ்வளோ கனவோட சுமந்து அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வேலைக்கு வந்திருப்பாங்க. அந்த மாதிரி இந்த சஞ்சய் ராய்ன்ற ஒரு புறம்போக்கு நாதாரி அவன் எடுத்திருக்கிற ட்ரக்ஸ் இருக்கலாம் இல்லை. ஸோ முழுக்க முழுக்க இது வந்து இவ்வளோ ஸ்டோரி நடந்திருக்கு. ஆனால் போலீஸ் டிபார்ட்மெண்ட் வந்து எதுவும் மறைக்கிறாங்க. இன்னொரு கட்டத்தில் என்ன சொல்ல வருதுன்னா, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு சஞ்சய் ராயை அரெஸ்ட் பண்ணி அவனோட மொபைலை வந்து ரீகவர் பண்ணி பார்க்கும்போது அந்த மொபைலில் வந்து ஃபான் ஃபிலிம்ஸ் வந்து நிறைய இருக்குது. இந்த தவறான படங்கள் வந்து அந்த வீடியோவில் எக்கச்சக்கமான வீடியோஸ் இருக்குது. இதை சார்ந்து நிறைய கேங் ரேப்பெல்லாம் நடந்திருக்கு. இந்த நிர்பயா கேஸை பார்த்துக்கலாம், நீங்கள் இந்த ஸ்ரீமதி கொலை வழக்கம் பார்த்துக்கலாம். ஸ்ரீமதி ஒரு டாக்டருக்கு படிக்கணும்னு ஆசைப்பட்ட ஒரு பொண்ணு. ஸோ இந்த மாதிரி நிறைய பெண்கள் நீங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த மாதிரி ப்ளூ ஃபிலிம்ஸ், இந்த மாதிரி தவறான படத்தெல்லாம் பார்த்துட்டு நிறைய பெண்கள் வந்து கேங் ரேப் செய்யப்பட்டிருக்கு. ஸோ இந்த மாதிரி இப்போ கூட லேட்டஸ்ட்டாக இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற இந்த செகண்டில் கூட வந்து ஒரு வார்னிங் ஒன்று வைக்கிறாங்க. உடனே இந்த கேஸை வந்து சிபிஐக்கு மாற்றணும்னு பொதுமக்கள் எல்லாம் போராடும் போது கோர்ட்டும் அதை தான் விரும்புது, இந்த கேஸை வந்து நம்ம சிபிஐக்கு கொடுக்கலாம் அப்படின்னு. இதே மாதிரி கேஸு ஸ்ரீமதி கொலை வழக்கு கூட சிபிஐக்கு மாற்றினாங்க. இந்த டேட் வரைக்கும் அந்த பெண்ணுக்கு இன்னும் தீர்வு கிடைக்கல. நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்தியாவில் இந்த மாதிரி ஒரு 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 தவறு நடந்தால், ஒரு பெண்ணோட கற்பழிப்பு நடந்தாலும், ஒரு பெண்ணை கொலை செய்தாலும் அவங்கள சிபிஐக்கு மாத்திர மூலிமா அந்த கொலைவாளியை ஐடென்டிஃபை பண்ண முடியும். இருக்கிற எவிடன்ஸ் எல்லாம் வச்சு கண்டுபிடிச்சி அது போலீஸும் செய்யலாம், சிபிஐயும் செய்யலாம். பட் கொலை செய்த நபரை நீங்கள் என்ன பண்ண போறீங்க, அதுதானே இம்பார்ட்டண்ட்டு. என்ன செய்ய போறீங்க, என்ன பண்ண போறீங்கன்றது யாருக்கும் தெரியல. என்ன கொலை வழக்கில் கிட்டத்தட்ட ஒட்டுமொத்த இந்தியாவும் நேற்று ஸ்ட்ரைக் பண்ணாங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஸ்ட்ரைக் வேலை நிறுத்தம் பண்ணாங்க. இதனால என்ன ஒரு பலன் அடைஞ்சாங்கன்னா, இன்னும் தீவிரமாக போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த கேஸில் இன்னும் ஃபர்தர் அப்டேட்ஸ் யாருக்குமே கிடைக்கல. பொதுமக்கள் எல்லாம் சொல்லக்கூடிய வார்த்தை not satisfied on this case. C B I கைக்கு போனால் கூட நாங்கள் இன்னும் சாட்டிஸ்ஃபைடாக இல்லை, இந்த பெண் கேஸில் இன்னும் நிறையா விஷயங்களை வந்து மர்மமான முறையில் மறைக்கப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன மர்மமான முறையில் மறைக்கப்படுது அப்படின்னா, இந்த சஞ்சய் ராய் வந்து மூணு மணிக்கு உள்ளே வந்திருக்கிறாரு. இது ப்ரீ பிளான்டு. அந்த பொண்ணு இறந்து போன இடத்துல ஒரு ப்ளூடூத் கிடைச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த ப்ளூடூத் அந்த நபர் கூட கனெக்ட் ஆயிருக்குதுன்னு சொல்கிறாங்க. இந்த நபர் பார்த்தாக்கா ஒன்னா நம்பர் அக்யூஸ்டு ஃப்ராடு மாதிரி இருக்கிறான். அந்த பொண்ணை பார்த்தா பாவம் இன்னோசென்ட்டாக இருக்கிறாங்க. இவங்களுக்கும் இவங்களுக்கும் கனெக்டிவிட்டி போலீஸ்காரே கனெக்ட் பண்ண வராங்க. இது வந்து ஒரு தவறான கருத்து. இன்னொரு விஷயம், இந்த சந்தீப் கோஷ் வந்து உடனே தன்னோட வேலையை வந்து ராஜினாமா பண்ணி அவர் கல்கத்தா நேஷனல் மெடிக்கல் காலேஜில் வந்து டீனா ஜாயின் ஆகுறாரு. எப்படி ஒரு காலேஜில் ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு, ஒரு கொலை நடந்திருக்கு, ஒரு ரேப் நடந்திருக்கு, இதுக்கு முழுக்க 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 சந்தீப் கோஷ் தான் ரெஸ்பான்சிபிலிட்டி அண்ட் பொறுப்பு, தலைமை அதிகாரி. இவரை உடனே இந்த இடத்துல இருந்து அந்த இடத்துக்கு மாற்றணும் அப்படின்றது காரணம் என்ன? இதே கொலை, இதே ரேப் அண்ட் மர்டரு அந்த நேஷனல் காலேஜில் நடக்காதுன்னு என்ன கேரண்டி அப்படின்னு பொதுமக்களோட வாதம். அதே மாதிரி அந்த கேங் ரேப்பில் அந்த காலேஜில், அந்த மெடிக்கல் காலேஜில், எது இந்த ஆர்ஜி கார் மெடிக்கல் காலேஜில் யாரெல்லாம் இருந்தாங்க, எத்தனை பேர் இந்த கேங் ரேப்பை பண்ணாங்க, இதில் யாரெல்லாம் இன்வால்மெண்ட் ஆயிருக்கிறாங்க அப்படின்றத வந்து ரொம்ப தீவிரமாக ஐடென்டிஃபை பண்ணப்படக்கூடிய ஒரு விஷயம். அங்கே இருக்கக்கூடிய செக்யூரிட்டிங்க அந்த நைட்டில் என்ன பண்ணாங்க, செக்யூரிட்டிங்க ஏன் பெட்ரோலிங் போகல, அங்கே இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜில் தவறான விஷயங்கள் நடக்கும்போது twenty four bar seven security வந்து கண்காணிக்கணும், அந்த வேலை ஏன் அங்கே நடக்கலை, பர்டிகுலராக அந்த நபர் எத்தனை தடவை எத்தனை மாதம் அந்த கேம்பஸ்குள்ளே வந்து போயிருக்கிறாரு அப்படின்றது இது எல்லாமே ஐடென்டி பண்ண ஐடென்டிஃபை பண்ணக்கூடிய ஒரு விஷயம். இந்த சஞ்சய் ராய்ன்றவனுக்கு வந்து போதைப்பொருள் மட்டும் இல்லை, நாலு ஒய்ஃப் இருக்கிறாங்க. ஃபோர் ஒய்ஃப்ஸ், எவ்வளோ நாலு மனைவிகள் இருக்கிறாங்க இந்த சஞ்சய் ராய்க்கு. அந்த சஞ்சய் ராய் அவங்களோட மனைவிகளை கொடூரமான முறையில் ரொம்ப தாக்குவாராம். குடிச்சிட்டு வந்து ரொடிக்கக்கூடிய ஒரு நபர். அது மட்டும் இல்லை, இந்த நபர் தனிப்பட்ட ரீதியா அந்த பெண்ணை எந்த அளவுக்கு செதைச்சி சின்ன பண்ணமா ஆக்கியிருப்பாங்க அப்படின்றத வந்து நீங்கள் கண்கொள்ளா காட்சியாக இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இவங்க ஒரு கேட்டகரினா கூட இந்த மாதிரி கேட்டகரி இருக்கக்கூடிய ஆட்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஏன் செத்து போன பணத்து கூட உடலுறவு வச்சிருக்கிறவங்க நிறைய பேர். அதுக்குள்ள வேலை செய்யக்கூடிய நபர்கள், பிணம், ஒரு பொண்ணு ஒரு பொண்ணோட பிணம் வந்தாவே அந்த பொண்ணோட பணத்து கூட உடலுறவு வச்சிருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறானுங்க. அது மட்டும் இல்லை, ரேப் பண்ணிக்கிட்டே அடிக்கக்கூடிய நபர்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஏன் இறந்து போன அந்த பாடியை சாப்பிட்ற நபர்கள் கூட நிறைய பேர் இருக்கிறாங்க. டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஹியூமன் அப்படின்னு நீங்க சொல்லலாம். ஏன்னா இந்த வகையிலையும் கொடூரமான முறையில் ரேப் செய்யப்பட்டு கொடூரமான முறையில் சித்திரவதை கொடுக்கும்போது அவங்களுக்கு ஒரு தனி ஆனந்தம், தனி சுகத்தை கொடுக்கக்கூடிய அந்த விஷயத்தை நீங்க பார்க்கலாம். கொடூரமான முறையில் அந்த மெடிக்கல் காலேஜ், அந்த ஆர்ஜி கார் மெடிக்கல் காலேஜில் இந்த மாதிரி கொடூரமான ஒரு விஷயங்கள் நடந்திருக்கு. இன்னும் கடந்த ஒன்பதாம் தேதி நடந்த இந்த விஷயம் இந்த செகண்ட் வரைக்கும் இந்த ஒரு நபருக்கு, இந்த ஒரு பெண்மணிக்கு, அந்த குடும்பத்தில் சார்ந்தவங்களுக்கு இன்னும் ஒரு நியாயம் கிடைக்கல. ஒட்டுமொத்தம் உலகமே திரண்டு சின்ன சின்ன குழந்தைங்களிருந்து வயசான அம்மா வரைக்கும் இந்த ரோட்ல ப்ரொட்டஸ்ட் பண்ணி பார்த்துட்டாங்க. ஏன் கல்கத்தா சிஎம் மம்தா பானர்ஜி வந்து தூக்குல தான் போடணும், இந்த மாதிரி அரக்கணங்களை நீங்க கண்டிப்பா தூக்குல தான் போடணும் அப்படின்னு அவங்களே ப்ரொட்டஸ்ட்ல இறங்கி இதுக்கு ஒரு நியாயம் வேணும், இந்த நியாயம் கிடைக்கிற வரைக்கும் நாங்கள் ஓய மாட்டோம் அப்படின்னு கல்கத்தாவோட சிஎம் வந்து ப்ரொட்டஸ்ட்ல இறங்கியிருக்கிறாங்க. இந்தியாவில் தூக்கில் போட முடியுமா முடியாதான்றது தெரியல. ஏன்னா அந்த சட்டத்தை எப்பயோ எடுத்துட்டாங்க. ஏன் இப்போ லேட்டஸ்டாக நேற்று ஒரு வீட்டில் ஒரு ஒரு எண்பது வயசு பாட்டியை ஒரு ரவுடி வீட்டுக்குள்ளே புழுந்து வீட்டுக்குள்ளே புகுந்து அந்த அம்மாவை போதை வெறியில் அந்த வயசான அம்மாவை வாயிலையும் அவங்களோட ப்ரைவேட் பார்ட்லேயும் தன்னோட ஆண் உறுப்பை வச்சு திணிச்சிருக்கிறாரு. தவறான முறையில் அந்த ஆயா கிட்ட வந்து நடந்திருக்கிறாரு. நடத்திட்டு அந்த ஆயா கழுத்தில் இருக்கிற நகைகள்லாம் பிடுங்கிட்டு அந்த ஆயா கழுத்தை அறுத்து போட்டு கொலை செஞ்சுட்டு தப்பிச்சு போயிருக்கிறாரு. இந்த மாதிரி சம்பவங்கள் அதிகமாக நடக்கக்கூடிய கண்ட்ரி எதுனா அது நம்ம இந்தியாவில் மட்டும்தான் நடக்கும். டோட்டல் கேஸ் ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும், இந்த ரெண்டு வருஷம் கேப் விட்டுறலாம். இது வரைக்கும் வந்திருக்கிற கேஸ் வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சில் ஆல்மோஸ்ட் பதினெட்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஒம்பது பெண்கள் வந்து ரேப் செய்யப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தில் கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டாயிரம் பேர், total twenty two thousand hundred and seventy two people got raped. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் twenty four thousand two hundred and six people got raped. Two thousand டுவெல்ல twenty four thousand nine hundred and twenty three girls got raped. ரெண்டாயிரத்தி பதிமூணில் ரெண்டாயிரத்தி பதிமூணில் thirty three thousand seven hundred and seven girls got raped. அதில் குழந்தைகளும் அடங்குவாங்க, வயசானவங்களும் அடங்குவாங்க. தௌசண்ட் ஃபிஃப்டீனில் thirty four thousand six hundred and fifty one girls got raped in India. Two thousand சிக்ஸ்டீனில் thirty eight thousand nine hundred and forty seven people got raped in India. Two thousand செவன்டீனில் thirty two thousand five hundred and fifty nine girls got raped in India. Two thousand எயிட்டீனில் thirty three thousand three hundred and fifty six girls got raped in India. Two thousand நைன்டீனில் thirty two thousand people got raped in India. Two thousand டுவெண்ட்டியில் twenty eight thousand people got raped in India. Twenty one two thousand twenty ஒன்னில் thirty one thousand six hundred and seventy seven people got raped in India. Two thousand twenty டூவில் thirty two thousand five hundred and fifty nine girls got raped in India. இந்த வகையில் இந்தியாவில் வந்து ரேப் செய்யப்பட்டுட்டு இருக்கு. சர்வே பிரகாரம் இந்தியாவில் ஒரு நாளைக்கு சராசரி எண்பத்தி ஆறு பேர் வந்து ரேப் செய்யப்படுறாங்க. இதில் அதிகமாக ரேப் சடி ரேப் ரேப் ரெக்கார்டு செய்யப்படக்கூடிய விஷயங்கள் என்னன்னா, கேங் ரேப்பில் தான் அதிகமான பெண்கள் வந்து ரேப் செய்யப்படுறாங்க. ஸோ என்னோட அட்வைஸ் என்னன்னா, the last rape பண்ணதுக்காக, இந்த கேங் ரேப் பண்ணதுக்காக சிபிஐ ஆக்ஷன் எடுத்து ஒட்டுமொத்த கிட்டத்தட்ட ஒன்று ரெண்டு மூணு நாலு பேரையும் கேங் ரேப் பண்ண, டெல்லியில் கேங் பஸ்ஸில் கேங் ரேப் பண்ணவங்கள திஹார் ஜெயிலில் வந்து ஹேங் பண்ணாங்க. எப்போ? டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில். அதே டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் ஹேங் பண்ண மாதிரி இந்த நபரையும் இந்த கேங் ரேப் பண்ண அனைத்து அக்யூஸ்டுகளும் கண்டிப்பாக ஹேங் பண்ணுற வரைக்கும் பொதுமக்கள் யாருமே பொறுமையாக இருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் ஹேங் பண்ணியே ஆகணும். இந்த அளவுக்கு சிவியரான ஒரு கேஸ் போயிட்டு இருக்கு. இதில் நிறைய டாக்டர்ஸுங்க வந்து சில டாக்டர்ஸுங்க வந்து டாக்டராக இருக்கக்கூடிய புதுசாக வரக்கூடிய டாக்டர் பெண்களை வந்து தவறான முறையில் அப்ரோச் பண்ணுறதும் உண்டு. அந்த கேஸை உடனே மேனேஜ்மெண்ட்டுக்கு எடுத்துகிட்டு போய் சொன்னாக்கா அந்த டாக்டரால் நிறைய ஆதாயம், நிறையா பிஸ்னஸ் வந்து நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு வருது, தயவு செய்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நடந்துக்குங்க, இதை எதுவும் பெருசுப்படுத்திக்காதீங்க அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய மேனேஜ்மெண்ட்டுங்களும் சில மேனேஜ்மெண்ட், நான் எல்லாரையும் சொல்ல வரல, சில மேனேஜ்மெண்ட்டை அதை பொருள்படுத்தாமல் அந்த டாக்டருங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க. அந்த ஆதாயத்தை எதிர்பார்க்கக்கூடிய அந்த மேனேஜ்மெண்ட்டு அந்த பெண்ணோட வாழ்க்கை சீரழிஞ்சு போச்சுன்னா அதை பற்றி கொஞ்சம் கூட கன்சர்ன் பண்ணாமல் சில அரக்கன்களும் இருக்கிறாங்க. சில டாக்டர்ஸுங்களும் அந்த கேட்டகரிஸில் இருக்கக்கூடிய தருணம் நம்ம இந்தியாவிலையும் தமிழ்நாட்டிலையும் இருக்குது. ஸோ தயவு செய்து டாக்டர் என்னதான் ஆதாயம் கொடுத்தாலும் உடனுக்குடனே ஆக்ஷன் எடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா அந்த பொண்ணோட வாழ்வாதாரம் முடங்கி போயிடும். அந்த பெண் டாக்டர் முடிச்சுட்டு பதினெட்டு வயசுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாக அவங்க அந்த கோர்ஸை முடிச்சுட்டு முப்பது வயசு ஆன பிறகு தான் ஒரு டாக்டராகவே உள்ளே என்டர் ஆகுறாங்க. என்டர் ஆகும்போது இந்த மாதிரி ஒரு தவறான விஷயங்கள்லாம் அங்கே நடக்கும்போது அந்த பெண்ணோட வாழ்க்கை வந்து கேள்விக்குறியாக போயிடும். அந்த குடும்பத்தோட வாழ்க்கையும் கேள்விக்குறியாக போயிடும். ஏன்னா டாக்டருன்றது அவ்வளோ ஈஸியான ஒரு படிப்பு கிடையாது. தொழிலை வந்து நேசித்து செய்கிறாங்க. நம்ம ரொம்ப ஈஸியாக எத்தனை உயிர்களை வந்து காப்பாற்றுறாங்க. இந்த கொரோனா காலத்தெல்லாம் நீங்கள் பார்க்கலாம், டாக்டர் டே நைட்டு தூக்கம் இல்லாமல் எத்தனையோ டாக்டர்ஸ் பெண்மணிகள் வந்து போட்டுக்க துணி இல்லாமல் அவங்க போட்டுக்கிற இன்னர்ஸை மாற்றாமல் டே நைட்டு உழைச்ச டாக்டர்கள் எத்தனையோ பேர் வந்து இந்த தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னா இந்த நாட்டில் வேற யாருக்கு பாதுகாப்பு இருக்க போகுது? உயிரை காப்பாற்றுற டாக்டருக்கே பாதுகாப்பு இல்லைன்னா மற்ற சாதாரண மனுஷங்களுக்கு எங்கிருந்து பாதுகாப்பு இருக்குன்றது ஒரு பொதுமக்களோட கேள்விக்குறி. தயவு செய்து எந்த ஹாஸ்பிட்டலாக இருந்தாலும் சரி, அன்பாக வேண்டி கேட்டுக்கிறேன், பெண் டாக்டர்களுக்கு மதிப்பு மரியாதையும் கொடுங்க, பாதுகாப்பு கொடுங்க, சேஃப்டி கொடுங்க, செக்யூரிட்டியை இன்க்ரீஸ் பண்ணுங்க, சிசிடிவி இன்க்ரீஸ் பண்ணுங்க. தனிப்பட்ட ஃப்ளோருக்கு மேலே போகிறாங்கன்னா அந்த பெண் டாக்டர் கூட ஒரு நர்ஸை கூட அனுப்புங்க. ஏன்னா அது வார்டுக்கு செக் பண்ண போனாலும் சரி, இல்லை ஒரு ஓட்டிக்கு போனாலும் சரி, இல்லை ஒரு கேபினுக்கு போனாலும் சரி, இல்லை ஒரு ஃப்ளோர் விட்டு இன்னொரு third floor, fourth floor, fifth floor ஸ்டேர்கேஸில் போனாலும் லிஃப்ட்டில் போனாலும் அந்த பெண் டாக்டர் கூட ஒரு செக்யூரிட்டி கார்டோ இல்லை ஒரு நர்ஸோ தயவு செய்து கூட அமுச்சு வைங்க. ஏன்னா எந்த நேரத்தில் எது வேணாலும் நடக்கலாம். ஸோ அதனால் இது என்னோட அன்பான வேண்டுகோள். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.